Welcome to Dd laksi vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரே மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினது தான். ஒன்று வந்து 9 to 12 months, இன்னொன்று வந்து 2 to 3 இயர்ஸ்க்கு வாங்கினது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் கோயிலுக்கு போனால் என்னென்ன தேவை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூ, இதுதான். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து எல்லாம் அந்த டைப்பர் இது மாதிரிலாம் எடுத்தாச்சு. இன்னர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக வந்து கிட்ஸ் வச்சுருந்தா அதை எடுத்து பேக் பண்ணி தான் ஆகணும். அது ஒரு பேக்கில் எடுத்தாச்சு. அப்புறம் தண்ணியில் எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. மாலையும் வெத்தலையும் பார்த்திங்கன்னா வாங்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் விளக்கு பார்த்திங்கன்னா மற்ற கடையில் 1 ரூபா சொல்லுவாங்க, இங்கே பார்த்திங்கன்னா 2 ரூபா. மற்றதெல்லாம் மேக்ஸிமம் வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக கோயில்கிட்ட இருக்க கடையில் அதிகமாக தான் சொல்லுவாங்க. சரி நாங்கள் மாலை வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து வாங்கிட்டுருக்கோம். மாலை பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மாலை தான் 70 ரூபா சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காவுமே நல்லா உடஞ்சிருந்தது. ரெண்டு தேங்காய், வெத்தலை பாக்கு. எப்பயுமே வந்து வெறும் வெத்தலை வைக்கக்கூடாது. ஒரு பாக்காவது அது ரெண்டு பாக்காவது வைக்கணும் பாக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பழம் ஒரு சீப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், இது வந்து கதம்பம் பூ, அப்புறம் வந்து மல்லிகைப்பூ இருக்குது, அது கவருக்குள்ளே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மாலை. எலுமிச்சம்பழம் நிறையாவே வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி விளக்கு போடலாம் அப்படின்ட்டு விளக்கு வந்து எப்பயும் ஒற்றைப்படையில் எடுங்க, 5 7 9 அப்படின்னு. நான் வந்து 5 விளக்கு தான் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றி அப்புறம் திரி போடுங்க. ஃபஸ்ட்டு வெறும் திரி போடுவாங்க. அதை மாதிரி செய்ய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்க. எப்பயுமே வந்து எண்ணெய் ஊற்றி அப்புறம் வந்து திரி போட்டு பற்ற வைங்க. விளக்குலாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா டேரெக்டாக நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் அப்படியே இழுக்கும். தண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி கொஞ்சம் காஞ்சதுன்னா நல்லாயிருக்கும் விளக்கு. இந்த திரியுமே பார்த்திங்கன்னா சில பேர் ஒரு திரி போடுவாங்க, சில பேர் 2 திரி போடுவாங்க. நான் வந்து இந்த தடவை 2 திரி தான் போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு பார்த்திங்கன்னா 6 மாதம் முடிஞ்சு 7வது மாதம் சரி சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு தான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாவுக்கு இதே கோயிலில் தான் ஊட்டினோம். சரி அதே கோயிலில், அதாவது பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயில், சரி அங்கேயே ஊட்டிடலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயில்லையும் ஊட்டுவாங்க, பக்கத்தில் இருக்க கோயில்லையும் போய் ஊட்டுவாங்க சாப்பாடு. நீங்கள் எந்த கோயிலில் போய் ஊட்டுவீங்கன்னு சொல்லுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சுட்டு வந்து வீட்டிலேருந்து வச்சுட்டு வரலாம், இல்லைன்னா கோயிலுக்கு போயும் பொங்கல் வைக்கலாம். வச்சு எச்சப்படாமல் எடுத்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி வாயில் கொஞ்சமாக அதாவது ஊட்டி விடணும் லைட்டாக. கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் தடவை ஊட்டும் போது வந்து அந்த டேஸ்ட் மட்டும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த அரிசி அந்த பருக்கை வந்து துப்புவாங்க. தம்பி அப்படி தான் பண்ணா, டேஸ்ட் மட்டும் பார்த்தா அப்புறம் வந்து அப்படியே துப்புனான். இது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் நாங்கள். இங்கே வந்து வைக்கல, டைம் ஆயிரும் அப்படின்ட்டு. அப்புறம் தம்பிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில், ஒரு குட்டி பவுலில் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நீங்களாக வந்து இதை வந்து எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். அதாவது நான் வந்து 6 மாதம் ஃபுல்லாக வந்து ஃபீட் தான் பண்ணினேன். ஃபீட் பண்ணிவிட்டு சரி இப்போ வந்து சாலிட் ஃபுட் கொடுக்கலாம் அப்படின்னு சாப்பாடு ஊட்டிட்டு கொடுக்க போகிறோம். அதாவது வந்து கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னாவே அந்த விளக்கு போட்டால் தான் வந்து ஒரு அப்படியே ஒரு சாமி கும்பிட்ட மாதிரி இருக்குது. அந்த வெளிச்சத்தை பார்த்தா தான். அதாவது எலுமிச்சம்பழத்துலேயும் வந்து அந்த சாறு புழிஞ்சிட்டு அதுலேயும் விளக்கு போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி அதில் அப்புறம் நெய் விளக்கும் போடுவாங்க. அதுவும் போட்டால் ரொம்ப நல்லது. நெய் விளக்கு, எலுமிச்சம்பழத்தூளில் விளக்கு, அதெல்லாம் நான் வந்து நார்மலாக இருக்குது இந்த விளக்கில் தான், மண் விளக்கில் தான் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா விளக்கும் போட்டாச்சு. காற்றடிச்சிட்டே இருந்தது, அதனால் வந்து தீக்குச்சியில் பற்றவே வைக்க முடியல. அதாவது அப்படியே ஒன்று சேர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் காற்றுக்கு கெட்டு போகாது. இப்போ விளக்கு ரெடி ஆயிடுச்சு. நீ சாமி கும்பிட்றது தான். தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டு கும்பிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் சாமி கும்பிடலாம். இது பார்த்திங்கன்னா விளக்கு, ஒரு இதில் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, இன்னொரு இதில் பூ, மாலை, எலுமிச்சம்பழம், 3 தட்டுலேயுமே வந்து கொடுக்கும்போது தொட்டு கும்பிட்டு கொடுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது அங்கே இருக்க விளக்கு, அது எப்பயும் வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வேணால் கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து அதில் ஊற்ற சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அர்ச்சனைலாம் முடிஞ்சுது. அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு தேங்காய் பழம்லாம் கொடுத்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே குதிரை இருந்தது, அதுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் எடுத்துகிட்டு போய் கொடுக்க சொன்னாங்க பாப்பாவை. பாப்பா பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டா. ஏன்னா குதிரை அப்படிங்கும்போது அவ முன்னப்பெல்லாம் பார்த்ததும் இல்லை. அப்புறம் அதுவும் பார்த்திங்கன்னா அப்படியே தள்ளி போச்சா, அதனால் பார்த்திங்கன்னா அப்புறம் அவங்களே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டியாச்சு, அதாவது சாப்பாடு பொங்கல் ஊட்டியாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு போட்டுட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான். ஆக்சுவலாக இவ்வளோ இருக்குன்னு சொல்லி அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தலை. ஏன்னா அங்கே வந்து கோயில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்களா, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுத்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தலை, நிறைய பேர் இருந்தாங்க, எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு இங்கே கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்போ தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போய் கொடுத்தா கொஞ்சம் பத்தலை, ஒரு 2-3 பேர்த்துக்கு பத்தலை. இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது வந்து சாமி கும்பிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு சாப்பாடு வந்து அந்த சென்டரில் வச்சு மாலையை சுற்றியும் அப்புறம் வந்து பழம் வெத்தலை பாக்கெலாம் உள்ளே வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த அந்த டெக்கரேஷன் எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் திணையெல்லாம் எல்லாம் வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இந்த விளக்குல பார்த்திங்கன்னா எனி டைம் எரிஞ்சிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து அதில் ஊற்றுங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்க ஊற்றுவாங்க. இது பார்த்திங்கன்னா கோயில் வந்து வேலையாயிட்டிருக்கு, அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 to 4 வருஷம் ஆச்சு. இன்னும் வந்து வேலை நடந்துட்டு தான் இருக்கணும், முடியல. இடிச்சதே பார்த்திங்கன்னா பாதி தான் இடிச்சிருக்காங்க, இன்னும் வந்து பாதியை இடிக்கலை. வேலையாயிட்டிருக்கிறதுனால வந்து சாமி தனியாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோயில் மண்டபம். இங்கே தான் வந்து ஃப்ரண்ட்டு உள்ளே வரணும், இது வழியாக தான். ஃபுல்லாக மறந்தாங்க.
வர வழியில் ரெண்டு சைடும் நடுவால் வந்துட்டு வழி, ரெண்டு சைடும் மரம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க விநாயகர் கோயில். ஏன்னா அங்கே மண்டபம் இருக்கும், அதனால் வந்து மண்டபம் இருந்தாவே கண்டிப்பாக விநாயகர் ஒரு சின்ன குட்டி விநாயகராவது வச்சுருப்பாங்க. அதனால் வந்து விநாயகர் கோயில் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் உள்ளே வந்தால் தான் வந்து சாமி இங்கே கோயில் இருக்குது. அப்புறம் நகாப்பழம் வந்து மரம் இருக்குன்னு சொல்லிட்டு மரத்தில் காயும் இருந்தது. இது வந்து சீசன் ஆட்டை, அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. திருப்தியாக இருந்தது. தம்பிக்கு சாப்பாடு ஊட்டியாச்சு, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது அந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு 10 to 20 acre இருக்கும் நாங்கள் இந்த கோயிலுக்கு சொந்தமான இடம். இதை பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேட்டு, அது ஃபுல்லாக வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்களாமா. நான் காட்டுற பாருங்க எது வரைக்கும் இருக்குன்னு. இதுக்குள்ளே எல்லா மரமும் இருக்குங்க. தென்னை மரம், வேப்ப மரம், நிழலுக்காக வந்து எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சேர்ந்த இடம்தான். உள்ளேயும் பார்த்திங்கன்னா தென்னை மரம்லாம் இருந்தது, வேப்ப மரம், தென்னை மரம் இதெல்லாம். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சேர்ந்தது. இப்போ சாமி கும்பிட்டு வந்துட்ருக்கோம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதுவுமே இல்லையாம்மா. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடு தான். இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் வீடு தான் ஆகிட்டுருக்கு, ஃப்ளாட் போட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டமாக இருந்ததாம்மா. இங்கே பாருங்கள் தென்னந்தோப்பு. இதெல்லாம் வந்து தென்னந்தோப்புலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்குது, அதிகமாக பார்க்க முடியறதே இல்லை. இங்கே ஏதோ ஒரு மலை இருக்குது, அது எனக்கு பேர் தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி பேக்கரி போயிட்டு போகலாம் அப்படின்ட்டு பேக்கரி வந்தோம். பாப்பா வந்து ஐஸ்கிரீம் தான் வேணும்னா, எப்பயும் வந்து கப் ஐஸ் தான் எடுப்பான். இன்றைக்கி வந்து சாக்கோபார் ஐஸ் வேணும்னு அது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. இப்போ நாங்களாம் பார்த்திங்கன்னா பப்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு இவ சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே. எங்களுக்கு பார்த்திங்கன்னா பப்ஸு, டீ இதுதான். யாரெல்லாம் வந்து டீ காஃபி குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். பேக்கரி வந்தால் நான் வந்து டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன், வேறு ஏதாவது பப்ஸு, ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவேன். நீங்களே என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள் பேக்கரி வந்தால். பாப்பா அந்த ஐஸ்கிரீம் ஒழுங்காகவே சாப்பிடல. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்குள்ளே மெல்ட் ஆயிடுச்சு. கீழேயும் மேலேயும் சிந்திட்டு தான் சாப்பிட்டா. பார்த்திங்கன்னா பாதாம் ஜூஸு, பப்ஸு, டீ இதுதான் சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. பாய். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் வீடியோ.